Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யம்மியான ஸ்பைசியான FishFry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் fish எடுக்கும் போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக FishFry try பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த யம்மியான ஸ்பைசியான FishFry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? FishFry பண்ணுறதுக்கு 3/4 கிலோ ரோகு மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு மசாலாவை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு பூண்டு ஃபுல்லாகவே உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம், 1.5 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபிஷ்ஷில் மசாலா போட்டு பெரட்டிடலாம். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. அப்போ தான் அதோட மசாலாலாம் நல்லா இறங்கும். தவாவில் fry பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம fry பண்ணி எடுத்துடலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். உடனே திருப்பினா மசாலாலாம் தவாவில் ஒட்டிடும். அதனால் கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம திருப்பிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு fry பண்ணுங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா fry பண்ணிக்கலாம். இப்போ ஃபிஷ்ஷை திருப்பிடலாம் நம்ம. பாருங்கள், மசாலாலாம் ஒட்டாமல் நமக்கு வந்திருக்கு. தேவைப்பட்டால் நீங்கள் நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா fry ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான FishFry ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம போட்ட மசாலாலாம் அப்படியே ஃபிஷ்ஷில் நல்லா ஒட்டியிருக்கு. FishFry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இது அப்படியே சுட சுட மீன் குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.